வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, ஏகாதசியினுடைய விடியலில் பல இன்னல்களுக்கு மத்தியில் என் பிள்ளையை தேடி இரட்டிப்பு நற்செய்தியானது வந்திருக்கின்றது. என் குழந்தைக்கான நல்ல செய்தியை கொண்டு இந்த கந்தன் உன் முன்னால் வந்து நிற்கின்றேன். என்ன நடந்தாலும் இன்று உனக்கான விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடப்பது உறுதி. என் பிள்ளையை, பல இன்னல்களுக்கு மத்தியில் என்று கந்தன் சொல்கிறேன் என்றால் அதனை நீ உணர்வு பூர்வமாக புரிந்து கொள்ள வேண்டும். பல தடைகளை தாண்டி உன்னிடத்தில் வந்து நிற்கின்ற இந்த கந்தனை நிச்சயமாக என் பிள்ளை எக்காரணம் கொண்டும் நீ தவிர்த்து விடாதே. உன்னோடு எதற்கும் எதையும் நடத்த துணிந்து வந்திருக்கிறான் உன் அப்பன் என்பதனை முதலில் புரிந்து கொள். நான் இருக்கும் இந்த நேரத்தை உன் வசமாக்கிக் கொள். அமைதியாக இருப்பவனை எப்பொழுதும் முட்டாள் என்று சொல்லிவிட முடியாதல்லவா? பேசுபவனை விட கேட்டுக்கொண்டிருப்பவன் தான் புத்திசாலி. அதனால் அதிகமாக கேட்க பழகு. நிச்சயமாக அது உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கி கொடுக்கும். ஊரை பார்க்காதே, உன்னை பார். ஊருக்கு என்ன தெரியும்? உனக்கு தானே தெரியும் உன்னுடைய சூழ்நிலைகளும் வலியும் வேதனையும் என்னவென்று. மற்றவர்கள் சொல்கிறார்கள் என்பதற்காக நாம் எதையும் இங்கு மாற்ற முடியாது. அடுத்தவர்களின் கஷ்டத்தில் பங்கெடுப்பவர்கள் நிச்சயமாக தனக்கு கஷ்டம் வரும் பொழுது தனிமையைத்தான் அதிகமாக உணர்வார்கள். மற்றவர்களுக்கு நீ ஓடிச் சென்று உதவி செய்தாலும் கடைசியில் உனக்கு ஒரு கஷ்டம் என்ற ஒன்று வரும் பொழுது யாரும் உன்னை தேடி ஓடி வருவதில்லை என்பதுதான் உண்மை. எப்பொழுதுமே நன்றி என்றால் என்னவென்று கேட்கும் மனிதர்கள் அல்லவா நம்மை சுற்றி இருக்கிறார்கள். அதனால் இதையெல்லாம் கொஞ்சம் கவனமாகத்தான் நீ என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். கந்தன் இருக்கும் பொழுது என் பிள்ளைக்கு எதை பற்றிய கலக்கமும் தேவையில்லை. அப்பன் முருகன் நான் இருக்கும் பொழுது இனி எதை பற்றியும் நீ குழம்ப வேண்டாம். செய்து முடிக்கப்பட்ட மாபெரும் சாதனைகள் அனைத்துமே ஒரு காலத்தில் செய்ய முடியாதவைகள் என்று பலரால் நிராகரிக்கப்பட்ட விஷயங்கள்தான். ஒருவர் நிராகரிப்பதை இன்னொருவன் சாதாரணமாக முடித்துவிட்டு சென்று விடுகின்றான். அதனால் எதையுமே முடியாது என்று விட்டு விடாதே. இன்னொருவர் அதை செய்து முடித்த பிறகு நீ யோசிப்பாய், இதை நாமே செய்திருக்கலாமே என்று. நிச்சயமாக இதுவெல்லாமும் சரியான விஷயமாக ஒருபோதும் இருக்காது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையை, சிலர் வெற்றியை கனவு காண்கிறார்கள், மற்றவர்கள் தினமும் காலையில் எழுந்து அதனை செய்து கொண்டிருக்கின்றார்கள்.
இதுதான் உண்மை. கனவு கண்டு கொண்டே இருப்பவர்கள் காலம் முழுவதும் கனவை மட்டும்தான் கண்டு கொண்டிருக்க வேண்டும். ஆனால் அதை செய்பவர்களுக்கு மட்டுமே அது உண்மையானதாக நடக்கும் என்பதனை மறந்துவிடக்கூடாது. நிலைமை மாறினால் மகிழ்ச்சியாக இருக்கலாம் என்பது பொய். மகிழ்ச்சியாக நீ இருந்தாலே உன்னுடைய நிலைமை மாறிவிடும். இதுதான் நிதர்சனமான உண்மையும் கூட. இந்த உண்மையை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள நீ மறுக்காதே. எல்லாமுமே உன்னுடைய வாழ்க்கையில் ஒருவிதமான மனநிலையையும் சூழ்நிலையையும் உனக்கு நிச்சயமாக என்னவென்று சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் பொழுது நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு எல்லாவற்றையும் சரியாகவே சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம் நமக்கு என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை புரிந்து கொண்டு உன்னோடு நான் பயணிக்கும் இந்த தருணங்களை எல்லாம் என் பிள்ளை நீ சரியாக ஏற்றுக்கொண்டு அதற்கு ஏற்றது போல நீ வாழ கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் பொழுது உனக்கு எல்லாமுமே சரியாகவே நடக்கும் என்பதனை நீ எந்த இடத்திலும் மறக்கக்கூடாது. நல்லது எல்லாமுமே உனக்கு நல்லபடியாகவே நடந்து உன்னை சந்தோஷத்தின் பிடியில் நம்பிக்கையோடு வாழ வைக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. கந்தன் நின்று உனக்கு சொல்லித்தரும் எல்லா பாடங்களும் உன்னை மேலும் மேலும் மன மகிழ்ச்சி படுத்தும் என்பதனை புரிந்து கொள். உன்னுடைய பொறுமையை சோதிக்கும் அளவிற்கு சோதனைகள் நெருக்கடிகள் வந்தாலும் அந்த கடினமான நேரங்களை நீ அமைதியுடன் கடந்தாகத்தான் வேண்டும். உனக்கு பக்கபலமாக நான் இருக்கிறேன் என்பதனை மறக்காதே. இந்த கந்தன் உனக்காக உடன் இருக்கிறேன் என்பதனை நீ ஒருபோதும் மறக்கக்கூடாது. உனக்காக நான் இருக்கும் இந்த நேரங்களை நிச்சயமாக நீ முழுமையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் ஒவ்வொன்றிலும் உன்னுடைய எண்ணங்கள் தெளிவானதாக இருக்க வேண்டும். ஒவ்வொன்றிலும் உன்னுடைய சிந்தனைகள் எல்லாமும் தெளிவானதாக இருக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்து உனக்கு கொடுப்பது போல இந்த வாழ்க்கை ஒவ்வொன்றையும் உனக்கு சரியாக சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருந்து உனக்கு வழி நடத்துவது போல எல்லாமுமே உன்னை சரியாக மீட்டெடுக்கும் என்பதனை நிச்சயமாக என் பிள்ளை நீ தெரிந்து புரிந்து வாழ வேண்டும் என்பதனை மறக்காதே. நம்மை சூழ்ந்து வரக்கூடிய ஒவ்வொரு நிலைகளும் நமக்கு நன்மையை கொடுக்கும்படி நமக்கான வெற்றியும் நமக்கான சந்தோஷமும் நம்மை தொடரும் என்பதனை நீ புரிந்து கொள்ளப் போகின்றாய். வேண்டாம் என்று விட்டுவிடுவதும் விலகி நிற்பதும் ஒருபுறம், என்ன நடந்தாலும் அதை எல்லாமும் கவனமாக ஏற்றுக்கொள்வது நிச்சயமாக ஒரு விதமான எண்ணங்கள் உனக்குள் அது கிடைத்த மிகப்பெரிய வரம்தான். எல்லாவற்றையுமே சரியாக புரிந்து கொள்ள பாக்கியம் உனக்கு நிச்சயமாக கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எப்பொழுதுமே என் பிள்ளைக்கு சந்தோஷம் நிலைத்திருக்கும் என்பதனை நீ மறக்காதே. மற்றவர்களின் வார்த்தைகளை கேட்டு நமக்கு கிடைக்கின்ற நல்ல விஷயங்களை எல்லாம் நீ ஒருபோதும் விட்டுவிடக்கூடாது. நமக்கு கிடைக்கின்ற சந்தோஷங்களை எல்லாம் நீ எந்த பொழுதிலும் தொலைத்துவிடக்கூடாது என்பதனை புரிந்து கொண்டால் அது போதும். எப்பொழுதும் மற்றவர்களை குறை சொல்லி சொல்லியே பழக்கப்பட்ட மனிதர்கள் நிறைந்த உலகம் அல்லவா? யார் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் அதை சொல்லித்தான் இந்த வாழ்க்கையில் தேவையில்லாத துன்பங்களை உருவாக்கி கொண்டிருக்கின்றாய். இதையெல்லாம் தாண்டி உனக்கு இரட்டிப்பு நற்செய்தி வந்திருக்கிறது என்றால் அந்த நல்ல செய்திக்கு பின்னால் உன்னுடைய வாழ்க்கை உனக்கு காண்பித்து கொடுக்கக்கூடிய வெற்றியை நீ என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையை, அப்படி என்ன விஷயம் நடக்கப் போகிறது தெரியுமா? இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்க போகிறது என்பதனை உன்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும் அல்லவா? கந்தன் இருந்து உனக்கு காண்பித்து கொடுக்கக்கூடிய வெற்றி பாதை உன் வாழ்க்கையில் உனக்கு இனிமேல் எல்லாவற்றையுமே சரியாக சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறக்காதே. சரியானபடி உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இன்றோடு உன்னை ஆட்டி படைத்தது எல்லாமும் உன்னை விட்டு நீங்கி உனக்கானது ஒவ்வொன்றும் உன்னை தேடி வரும்போது இதையெல்லாம் நிச்சயமாக என் பிள்ளை நீ சரியாக தெரிந்து கொள்வாய் என்பதனை மறக்காதே. பலவிதமான திருப்பங்களும் பலவிதமான சூழ்நிலைகளும் உன்னை வேதனைப்படுத்திய நிலைமையை உன்னால் நிச்சயமாக உணர முடியும். நான் இருக்கும் இந்த காலம் உனக்கு எல்லாமுமே சரியாகவே நடக்கும் என்பதனை நீ ஒரு நாள் இல்லை ஒரு நாள் புரிந்து கொள்வாய். பல இன்னல்களுக்கும் பல கஷ்டங்களுக்கும் மத்தியில் நிச்சயமாக உனக்கான ஒன்றினை நீ நிறைவாக பெற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். இன்று நீ விரும்பிய வாழ்க்கை ஒன்று உன் கைகளில் வந்து சேரப்போகிறது. நீ செய்ய நினைக்கின்ற தொழிலில் உனக்கு மிகப்பெரிய வெற்றியும் கிடைக்கப் போகிறது. என்ன நடக்கும் என்பது நீ நினைத்து மனமுடைந்து விடாமல் எதையும் சாதிக்கும்படி இந்த வாழ்க்கையில் நீ எடுத்து வைக்கின்ற அடியில் நிச்சயமாக உனக்கு சரியாகவே நடத்த வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். காலத்தின் கட்டாயம் இனி என் பிள்ளைக்கு என் குழந்தை செய்து கொண்டிருக்கின்ற தொழிலில் பேரதிர்ஷ்டங்கள் எல்லாமும் உன்னை வந்து சேரப்போகிறது. மிகப்பெரிய ஆச்சரியங்களும் உனக்கு கிடைக்கப் போகின்றது. நீ செய்து என்னவெல்லாம் தர எண்ணுகிறாயோ அதை எல்லாமே இந்த வாழ்க்கை உனக்கு சரியாக எண்ணி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
உன்னுடைய தொழிலும் வாழ்க்கையும் நீ விரும்பியது போல உனக்கு அமைந்து விட்டது என்றால் வேறு எதை நினைத்தும் என் பிள்ளையை நீ வருந்த மாட்டாய் அல்லவா? யார் நேசித்தாலும் யார் வெறுத்தாலும் நீ நீயாக இரு. வாழ்க்கையில் என்ன வேண்டுமானாலும் எப்பொழுது வேண்டுமானாலும் மாறலாம். ஆனால் எந்த சூழ்நிலையிலும் நீ நீயாக இருந்தால், நீ உன்னுடைய விஷயங்களை சரியாக புரிந்து கொண்டால் நிச்சயமாக இந்த கந்தனை வந்தடைவாய் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. என்றுமே உனக்கு நல்லதே நடக்கும். நான் இருக்கிறேன் உன்னோடு. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.